திண்டுக்கல்லில் வாலிபரை கொடூர கொலை செய்த வழக்கில் முன்னாள் ராணுவ வீரர் மற்றும் அண்ணன் தம்பி உட்பட ஏழு பேர் கைது. தாலுகா காவல்துறையினர் அதிரடி நடவடிக்கை. செவ்வாய்க்கிழமை இரவு ஒன்பது முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் தோமையார்புரம் அருகே முட்புதரில் திங்கட்கிழமை சின்னாலப்பட்டியைச் சேர்ந்த பாலமுருகன் வயது முப்பத்தி ஒன்பது என்பவரை கை கால்கள் கட்டப்பட்டு கண்கள் துணியால் மூடப்பட்டு கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இச்சம்பவம் இடத்திற்கு விரைந்து சென்ற திண்டுக்கல் தாலுகா காவல் நிலைய போலீசார் கொலை செய்யப்பட்ட பாலமுருகனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்தனர். இதுகுறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் புறநகர் டிஎஸ்பி சிபிசாய் சௌந்தரியன் மேற்பார்வையில் திண்டுக்கல் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையில் சார்பு ஆய்வாளர்கள் அருண் நாராயணன், பாலசுப்ரமணியன் மற்றும் காவலர்கள் ஆகியோர் கொண்ட தனிப்படையினர் மேற்படி சம்பவம் தொடர்பாக தீவிர விசாரணை மேற்கொண்டு சம்பவத்தில் ஈடுபட்ட பொன்னுமாந்துறை புதுப்பட்டியைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரர் ஜஸ்டின் ராஜ் வயது முப்பத்தி ஐந்து, அம்மாபட்டியைச் சேர்ந்த ஆண்டனி ஆரோக்கியம் மகன் பன்னீர்செல்வம் வயது முப்பது, இவரது தம்பி மேட்டுப்பட்டியைச் சேர்ந்த லியோ சார்லஸ் வயது இருபத்தி எட்டு மற்றும் ஆர் எம் காலனியைச் சேர்ந்த முத்துக்குமார் வயது நாற்பத்தி ஒன்பது, ஜிடிஎன் ஆர் ஆர் நகரைச் சேர்ந்த கார்த்திக் ராஜா வயது நாற்பத்தி ஆறு, முள்ளிப்பாடியைச் சேர்ந்த திருப்பதி வயது முப்பத்தி ஐந்து, கோவிந்தாபுரம் பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் வயது முப்பத்தி இரண்டு ஆகிய ஏழு பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து கத்தி உள்ளிட்ட ஆயுதங்கள், இருசக்கர வாகனம் மற்றும் கார் ஆகியவற்றை தனிப்படையினர் பறிமுதல் செய்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்ட போது தனியார் நிதி நிறுவனத்தில் லோன் வாங்கி தருவதாக பணம் பெற்றுக்கொண்டு மோசடி செய்ததால் கொலை சம்பவம் நடைபெற்றதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தனிப்படையினர் விரைந்து செயல்பட்டு சில மணி நேரங்களிலேயே குற்றவாளிகளை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதைத் தொடர்ந்து தனிப்படையினரை திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் பாராட்டினார்.